கணவன் மனைவி நகைச்சுவை. சார் என் மனைவியை 2 நாளா காணோம். 2 நாளா என்னைய பண்ணினே. எங்க திரும்பி வந்துடுவாளோன்னு பயந்து கிட்டிருந்தேன் சார். ஹோட்டலில் சாப்பிடுவதற்கும் வீட்டில் சாப்பிடுவதற்கும் என்ன வித்தியாசம்? ஹோட்டலில் சாப்பிட்ட பின் மாவு ஆட்டுவோம். வீட்டில் மாவு ஆட்டிய பின் சாப்பிடுவோம். அவசரம் அவசரமாக மெடிக்கல் ஸ்டோருக்கு ஓடி வந்த ஒரு பெண் கடைக்காரரை பார்த்து ஆத்திரமும் அழுகையுமாக எனக்கு விஷபாட்டில் ஒன்று வேண்டும் சீக்கிரம் கொடுங்கள் என்றாள். கடைக்காரர் எதற்கு என்றார். என் கணவனை கொல்வதற்கு தான் என்றாள் அந்த பெண். உடனே கடைக்காரன் பதறி, ஐயோ டாக்டர் சீட்டு இல்லாமல் விஷம் தரமாட்டேன். உடனே அப்பெண் என் கணவன் மோசமானவன், நான் இருக்கும் போதே இன்னொரு பெண்ணுடன் உல்லாசமாக இருக்கிறான், இந்த போட்டோவை பாருங்கள் எனக் காட்டினாள். அதை பார்த்த கடைக்காரன் கடும் கோபமாகி இந்த அயோக்கியனை உடனே கொல்லுங்கள் என விஷபாட்டிலை எடுத்து கொடுத்தான். கடைக்காரன் மனம் மாறியது எப்படி? ஏனென்றால் போட்டாவில் அந்த பெண்ணின் கணவனுடன் உல்லாசமாக இருந்தது போட்டோகாரருடைய மனைவி. அம்மா தாயி, உபயோகமில்லாத பொருள் ஏதாவது இருந்தா கொடுங்க தாயி, என் புருஷன்தாம்பா இருக்கார் பரவாயில்லையா? கணவன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையாம். பணம் அனுப்ப சொல்லி லெட்டர் போட்டிருக்காங்க. மனைவி சுக்கு காய்ச்சி குடிக்கச் சொல்லுங்க எல்லாம் சரியா போயிடும். கணவன் ஓகே அப்படியே உங்கம்மாவுக்கு எழுதி போட்டுகிறேன். கணவன் மனைவி சண்டையில் இருவருக்கும் பேச்சு வார்த்தை நின்று போனது. அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டிய கணவன் மனைவிடம் பேச முடியாததால் அதிகாலை 5 மணிக்கு எழுப்பு என்றெழுதிய தாளை கொண்டு போய் மனைவியின் தலையணைக்கு அடியில் வைத்து விட்டு தூங்கி விட்டான். மறுநாள் எழுந்தேபாது 7 மணி ஆகியிருந்தது. கோபத்துடன் மனைவியை பார்த்தான். மனைவி அவன் தலையணையை சுட்டி காட்டினாள். அதன் அடியில் ஒரு தளில் மனைவி எழுதியிருந்தாள். தயவு செய்து எழுந்திருங்கள் மணி 5. என் மனைவி காபின்னு விஷத்தை கொடுத்தா கூட நான் குடிச்சிடுவேன். அவ்வளவு நம்பிக்கையா? அவளோட குடும்பம் நடத்துறதை விட சாகரதே மேல். புதிதாக திருமணம் ஆனவர் தன் மனைவிக்கு காது கேட்கிறதா என சோதிப்பதற்காக வெளியிலிருந்து மனைவிடம் இன்று என்னை குழம்பு என்று கேட்டார். பதில் வரவில்லை. வீட்டிற்குள் வந்து என்ன குழம்பு என்றார். மனைவிடமிருந்து பதிலில்லை. சமையலறைக்கு சென்று என்ன குழம்பு என்றார். மூன்றாவது முறையும் பதிலில்லை. அருகில் வந்தார். அதற்கு மனைவி நீங்கள் 3 முறை கூப்பிட்டதற்கு இன்று இன்று கருவாட்டு குழம்பு என்று சொன்னானே கேட்கவில்லையா என்றாள். என் மனைவி எனக்கு கணக்கு மாதிரி. எப்படி? அடிக்கடி உதைப்பதால். ஒரு மாசத்துக்கு வீட்டு வேலை செய்ய உங்க அம்மாவை வரவேறச்சியா? உன் மனைவி எங்க? சேலை எடுக்க ஜவுளி கடைக்கு போயிருக்கா. தனலட்சுமி விஜயனை மணந்து கொண்டதால அவள் அவனை இலட்ச அதிபதியா ஆக்கிட்டாள். அப்படியா? தனலட்சுமி வருவதற்கு முன் விஜயன் எப்படி இருந்தான்? கோடீஸ்வரனாக இருந்தான். எவ்வளவு வேணாலும் திருடிட்டு போங்க, ஆனா போகும் போது இவரை மட்டும் அவுத்து விட்டுருங்க. என் வீட்டுக்காரர் வெளியூர் போயிருக்கார். இவர் பக்கத்து வீட்டுக்காரங்க. உங்க மனைவி போட்டாவை பக்கத்துல வச்சி கிட்டு கதை எழுதுறீங்கள, என்ன கதை? பேய் கதைதான். நான் வாழ்க்கையில் ரொம்ப அடிபட்டவன் சார். இருக்கும் உங்க மனைவியை பார்த்தா கொஞ்சம் முரட்டுத்தமா தான் இருக்காங்க. உங்களுக்கு இருந்த தோஷமெல்லாம் உங்க கல்யாணத்துக்கப்புறம் நீங்கிடுச்சாமே.
ஆமா, கடைசியா இருந்தது சந்தோஷம் இப்ப அதுவும் நீங்கிருச்சி. என் மனைவி நான் சொல்றதுக்கெல்லாம் சரின்னு தலையாட்டுவா. ரொம்ப கொடுத்து வைச்சவர் நீங்க, விவரமா சொல்லுங்க. உதாரணமா நான் தான் சமைப்பேன்னு சொல்லுவேன். சரின்னுடுவா. நான் தான் துவைப்பேன்னு சொல்லுவேன் சரின்னுடுவா.